ஏய் நில்றி, எங்கடி ஓடுற? ஏய் ஏய் கமலா நில்றி. ஏய் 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 கமலா, எங்கடி ஓட பாக்குற?
ஏய்
தப்பிச்சு போறான்னு பாக்குறியா? எங்க போனாலும் விட மாட்டேன், உன்னை அடைஞ்சே தீருவேன். என்னடி முறைக்கிற?
ஹே காம வெறி பிடிச்ச நாயே, சீ, இனிமே உனக்கு மாமங்கிற மரியாதைலாம் கிடையாது.
ஏய்
உன் படிப்பெல்லாம் என் கால் தூசுக்கு சமம்.
என்னடி ஓவரா பேசுற? ஏய் உன்னை விட்டா தானே?
உன்னை என்ன பண்றேன் பாரு. பஞ்சாயத்தை கூட்டி உன்னை என்ன பண்றேன் பாரு. உன் மானத்தை வாங்காம விட மாட்டேன். ஏய் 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 விடுடா. ஏய் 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 விடுடா. ஏய்.
ஏய் இங்க வாடி. இங்க பார்த்ததை யாருகிட்டையாவது சொன்ன உனக்கு கமலா கதி தான். உன்னையும் இதே கிணத்துல தள்ளி கொன்னுடுவேன், ஜாக்கிரதை.
என்னடி என்னடி என்னாச்சுடி, ஏன் அழுகுற?
தனுஷ் மாமா கமலாவை துரத்திட்டு வந்து தள்ளி
ஐயோ அட பாவி, என்னடி இது கொடுமை, கமலா போயிட்டியே. ஏல சொல்லு, அம்பலத்துல ஏறாதடி, அம்பலத்துல ஏறாதடி. இந்த உண்மையை சொல்றதுனால செத்து போன கமலா திரும்ப உயிரோட வர போறது இல்லடி, வர போறது இல்ல. இதனால மிலிட்டரி குடும்பத்துக்கும் நமக்கும் மீன் பிரச்சனை தாண்டி வரும். இங்க நடந்ததை வெளியே சொன்னா நமக்கு தாண்டி ஆபத்தா முடியும். நமக்குள்ளே இருக்கட்டி வாடி வீட்டுக்கு போலாம், வாடி வீட்டுக்கு போலாம், வா வா.